Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா thirty six size chest inch வந்து கட்டிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வித்தவுட் லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் வந்து அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ இங்கே பிசுறு இருக்கிறனால அதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். நம்ம அதை கட் பண்ணி எடுத்துடணும். ஒன்றரை இன்ச்சஸ் தையலுக்காக விட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து நான் பதிமூன்றரை இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். பதிமூன்றைய ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும், லைன் வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு. இப்போ அதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். தையலுக்கு உங்களுக்கு ஷோல்டர் அட்டாச்மெண்ட் எவ்வளோ வேணுமோ நான் அரை இன்ச்சஸ் விடுறேன். நீங்கள் கால் இன்ச்சஸ் வேணாலும் விட்டுக்கலாம், அரை இன்ச்சஸ் வேணாலும் விட்டுக்கலாம். நான் இப்போ விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கழுத்து அகலம் வந்து இவங்களுக்கு மூணு இன்ச்சஸ் நான் வைக்கிறேன். ஷோல்டர் அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சஸ் வைக்கிறேன். தையலுக்கு ஒரு அரை இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. கழுத்தில் வந்து முன் பக்கம் ஒரு காய் இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. ஷோல்டரில் வந்து அரை இன்ச்சஸ் விடணும், கழுத்தில் காய் இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. இப்போ செஸ்ட் ரவுண்டு வந்து இவங்களுக்கு எவ்வளோன்னா ஒம்போதே முக்கால். ஏன் ஒம்போதே முக்கால் அப்படின்னா முப்பத்தாறில் ரெண்டை வகுத்தீங்கன்னா பதினெட்டு வரும். இது நார்மல் ப்ளவுஸ்னால ஒன்றரை கூட்டிக்கோங்க, ஒன்றரை இன்ச்சஸ் கூட்டிக்கோங்க. அப்போ பத்தொம்போதரை வரும். பத்தொம்போது ரெண்டு பத்தொம்போதரைய ரெண்டால வகுத்தீங்கன்னா ஒம்போதே முக்கால் வரும். அந்த ஒம்போதே முக்காலை தான் நான் திரும்பி இங்கே வைக்கிறேன். கீழேயும் அதே ஒம்போதே முக்காலை வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், இவங்களுக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தாறு இன்ச்சஸ். முப்பத்தாறு ரெண்டால வகுத்தோம்னா பதினெட்டு வரும். பதினெட்டுல ஒன்றரை கூட்டிக்கோங்க. லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ரெண்டு கூட்டிக்கோங்க. இது நார்மல் ப்ளவுஸ் வித்தவுட் லைனிங், அதனால ஒன்றரை கூட்டிக்கிட்டோம். ஒன்றரை கூட்டினோம்னா பத்தொம்போதரை வரும். பத்தொம்போதரை ரெண்டா வகுத்தோம்னா ஒம்போதே முக்கால் வரும். அந்த ஒம்போதே முக்கால் தான் நான் இங்கே போட்டிருக்கேன். அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. தையலுக்காக ஒன்றரை இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. இங்கேயும் தையல் கீழே இடுப்புலையும் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சஸ் விட்டுட்டு அதுலேயும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ கழுத்து இறக்கம் வந்து இவங்களுக்கு எட்டு இன்ச்சஸ் வைக்கிறேன். கழுத்து இறக்கம் எட்டு இன்ச்சஸ் வைக்கிறேன். இங்கேயும் அதே மூணு இன்ச்சஸ் அகலத்தையே நான் வைக்கிறேன். மேலே வச்சு அதே மூணு இன்ச்சஸ் அகலத்தை வச்சுட்டு நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். நம்ம கழுத்து அகலம் வச்சோம்ல அந்த இடத்துலயே நான் இப்போ போட்டு கரெக்டாக ஒரு கர்வ் வரைஞ்சிக்கிறேன். லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்தா போதும், இவ்வளோதான். லைட்டாக ஒரு பெண்டு. ஆனால் நம்ம வெட்ட வேண்டிய இடம் இந்த இடம் கிடையாது. லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த இடத்துல வெட்டலாம். நம்ம இது வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து திருப்ப போகிறனால ஒரு காய் இன்ச்சஸ், இந்த காய் இன்ச்சஸில் தான் நம்ம வெட்டணும்.
ஓகே, இப்போ இது கழுத்தை. அடுத்தது ஆமோல் எப்படி நம்ம மார்க் பண்ணோம், சாரி செஸ்ட்டு மார்க் பண்ணிட்டோமா. இப்போ ஆமோல் எப்படி நம்ம மார்க் பண்ணோம்னா இவங்களுக்கு பதிமூன்று, அதாவது முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தெட்டுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் பதிமூன்றுலேருந்து எட்டு இன்ச்சஸ் ஆம்போல் வைங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதே தான் இவங்களுக்கு இவங்களுக்கு ஆக்சுவலாகவே பதிமூன்றை தான் நம்ம வச்சுருக்கோம் ஃபுல் லென்த்து. அந்த பதிமூன்றை இந்த இடத்துலேருந்து, அதாவது கீழே இடுப்பு அளவு இருக்குல்ல பதிமூன்றை விட்டுல அந்த இடத்துலேருந்து எட்டு இன்ச்சஸ் நான் இவங்களுக்கு வைக்கிறேன். ஆம்போல் எட்டு இன்ச்சஸும் தையலுக்கு ஒரு கால் இன்ச்சஸும் நான் வச்சுருக்கேன். இப்போ அதில் நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கோங்க. ரெடி அளவில் தான் நான் பாக்ஸ் போடுறேன். இப்போ பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ இந்த சென்டர்லேருந்து ஒரு ஒன்னே கால் இன்ச்சஸ் விட்டுக்கோங்க. ஒன்னே கால் இன்ச்சஸ் விட்டு ஆம்போல் ஸ்கேல் எடுத்து ஜஸ்ட் லைட்டாக ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இவங்களுக்கு ஆம்போல் ரவுண்டு வந்து ஆம்போல் ரவுண்டு எட்டரை வரணும். அந்த எட்டரை நான் வருதான்றதை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். எனக்கு எட்டே கால் எட்டே கால் தான் வருது, கால் இன்ச்சஸ் கம்மியாக இருக்குது. மறுபடியும் இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். எட்டே கால் ஒரு புள்ளி இருக்குது. நாம் இப்போ எட்டரை வைக்கணும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், லைட்டாக கொஞ்சம் லைட்டாக இறக்குனீங்கன்னா வந்துடும் எட்டரை. ஸோ அதனால் நான் அந்த எட்டரை வருதான்றதை நான் மறுபடியும் பார்த்துக்கிறேன். இப்போ எட்டரை வருது கரெக்டாக. கொஞ்சம் தான் ஆம்போலை வந்து லைட்டாக கொஞ்சம் இறக்கியிருக்கேன், ஒரு கால் இன்ச்சஸ் தான் இறக்கியிருக்கேன். அதை நம்ம இறக்கிட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்போ செக் பண்ணி நல்லா இழுத்து பிடிச்சி செக் பண்ணோம்னா கரெக்டாக எனக்கு எட்டரை வருது. அவங்களுக்கு ஆம்போல் ரவுண்டு எட்டரை தான். இப்போ அந்த எட்டரையில் நம்ம இந்த இடத்துல நம்ம வெட்டிடக்கூடாது. இப்போ தையலுக்கு நம்மளுக்கு வேணும்ல, அதனால நம்ம ஒரு கா இந்த அரை இன்ச் தையலுக்கு விட்டோமா, அந்த அரை இன்ச்சஸில் அப்படியே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல தான் வெட்டணும். இப்போ பேக் பார்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பிசுறு மார்க் பண்ணோம்ல, அந்த பிசுறு நான் வெட்டி எடுத்துறேன். இப்போ பிளவுஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் பார்ட்டை கழுத்தையும் வெட்டிடலாம். கழுத்துல நான் சொன்ன மாதிரி இந்த கால் இன்ச்சஸ் விட்டு அந்த இடத்துல தான் வெட்டணும், ஏன்னா கிராஸ் பீஸ் கொடுக்க போறனால.
இப்போ அர்க்காத் பண்ண வேண்டிய இடத்துல சிசர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் பார்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பிளவுஸ்க்கு ஆப்போசிட் அப்படியே பேக் பார்ட் வெட்டணும்ல, அதோட ஆப்போசிட் சைடு போய்க்கோங்க. ஆப்போசிட் சைடில் கையை ஸ்லீவ் வெட்டிக்கலாம். இப்போ நான் கையை மடக்கிக்கிட்டேன். இப்போ கையிலையும் பிசுறு இருக்குது. ஸோ அதனால நம்ம அந்த பிசுரை எடுத்துடலாம். பிசுருக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க, கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கை மடித்து தைக்கிறதுக்கு நான் ஒரு ஒரு இன்ச் விட்டுக்கிறேன். இப்போ அவங்க கை நீளம் வந்து ஸ்லீவ் லென்த் வந்து ஏழு இன்ச்சஸ் வச்சுருக்காங்க. அதே ஏழு இன்ச்சஸ் நம்ம வச்சுக்கலாம். இங்கேயும் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஆம்ஹோல் ரவுண்டு நம்மளுக்கு எட்டரை கிடைக்குதான்னு பார்த்துக்கோங்க. எட்டரை இங்கே வருது, அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சஸ் நம்மளுக்கு தையலுக்கு வேணும். ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் இப்படி மடக்கி வெளியே எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு தையலுக்கு துணி வேணும். அதனால இப்போ ஏழு இன்ச்சஸில் நம்ம மார்க் பண்ணதில் நான் அப்படியே ஒரு லைன் போட்டுக்கிறேன். தையலுக்கு ஒரு அரை இன்ச்சஸ் விட்டு லைன் போட்டுக்கிறேன். இப்போ ஏழு இன்ச்சஸ்ன்றனால நான் இவங்களுக்கு கைக்கூலி வந்து மூணு வைக்கிறேன். இப்போ இது ஏழு, அதாவது ஏழு இன்ச்சஸ் இருக்கிற வரைக்கும் நம்ம கைக்குழி மூணு வைக்கலாம். ஏழுக்கு மேலே தாண்டிடுச்சுன்னா இந்த கைக்குழி தையல்ல இருந்து மூன்றரை வைக்கணும். நம்ம இது ஏழு தான் இருக்கு, அதனால நான் கைக்குழி மூணு வச்சுக்கிறேன். பாருங்க, தையலுக்கு விட்டத இடத்துல இருந்து தான் கைக்குழி மூணு வைக்கிறேன். நீங்க ரெடி அளவுல இருந்து மூணு வச்சிடாதீங்க. தையலுக்கு விட்டதுல இருந்து மூணு இன்ச்சு. இதே இது ஏழரைக்கு மேல ஸ்லீவ் தாண்டிச்சுன்னா, ஸ்லீவோட லென்த் தாண்டிச்சுன்னா கைக்குழி அளவு மூன்றரை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆம்ஹோல் வந்து பேக் பார்ட்ல எவ்வளோ எடுத்தோம், எட்டரை எடுத்தோம். ஸோ அந்த எட்டரையை நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இப்போ ஸ்லீவோட ரவுண்ட் எவ்வளோன்றதை பார்த்தா அவங்களுக்கு வந்து ஆறரை இன்ச்சஸ், அதாவது டோட்டலாக பதிமூணு, அதில் பாதி ஆறரை இன்ச்சஸ். அந்த ஆறரை இன்ச்சஸில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சஸ். இப்போ மார்க் பண்ணிட்டோம். இதில் நம்ம ஸ்லீவ் வந்து வர இந்த இடத்துல ஒரு ரெண்டு இன்ச்சஸ் வரைக்கும் டச் பண்ணாதீங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே வரட்டும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்து இப்படி கொடுங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் முடிஞ்சு போச்சு. ஃப்ரீ ஹேண்ட்லேயே நம்ம கொடுக்கலாம். இதுக்காக நம்ம ஃப்ரெஞ்ச் கர்வ் எடுத்து இது பண்ணிடலாம் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ இதில் கைக்குழி நம்ம வெட்டணும். கைக்குழி வந்து இங்கேருந்தே நான் ஆரம்பித்து ஒரு அரை இன்ச்சஸ் கேப் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து ஸ்லீவ்ல சுருக்கம்லாம் எதுவுமே வராது. ஸ்லீவ் வந்து இந்த கைக்குழி வெட்டும் போது இந்த இடத்தோட ஸ்டாப் ஆயிடணும், இங்கே வரக்கூடாது. இந்த இடத்தோட ஸ்டாப் ஆகி நம்ம கைக்குழி வெட்டியிருக்கோம்.
இவ்வளோதான் ஸ்லீவு, ரொம்ப ஈஸி தான் ஸ்லீவு. இப்போ நம்ம இதை வெட்டி எடுத்துடலாம். நான் அர்க்காத் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு கிராஸாக வெட்டிக்கிறேன். இந்த இடம் மார்க் மாதிரி தெரியும் நம்மளுக்கு. இந்த இடத்துல அர்க்காத் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சென்டர்லேயும் அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து கைக்குழி வெட்ட போகிறதில்ல, ஏன்னா நம்ம இங்கே வந்து ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஒட்டு கொடுத்ததுக்கப்புறம் நான் அந்த கைக்குழியை வெட்டிக்கிறேன். இந்த பக்கம் தான் நம்ம வெட்டணும். அப்போ எது ஃப்ரண்ட்டுன்றதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு. ஸோ இந்த இடத்துல கைக்குழி வரும். நம்ம இந்த இடத்துல ஒரு ஒரு இன்ச்சோ இல்லை அரை இன்ச்சஸோ ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல வெட்டிக்குவேன். இங்க பாருங்க, இவ்வளோதான் ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது துணி. ஸோ அது ஒட்டு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கைக்குழி வெட்டிக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் எங்கே வெட்டணுமோ ஸ்லீவ் எங்கே வெட்டணுமோ அந்த சைடே நீங்கள் ஃப்ரண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பேக் வெட்டணும்ல, பேக் பார்ட் வெட்டணும்ல, அதை எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. கிராஸாக, கிராஸ் பீஸ் தான் இவங்களுக்கு, கிராஸாக அப்படியே போட்டுக்கோங்க. ஓகே, இங்க பாருங்க, கிராஸாக இப்படி இப்படி இழுத்தா நம்மளுக்கு இழுவை கொடுக்கும். ஸ்ட்ரைட்னா இழுவை கொடுக்காது. அதான் இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இப்போ நான் இதை அப்படியே போட்டுக்கிட்டேன். இப்போ as it is back part எப்படி இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எந்த மாற்றங்களும் இல்லாமல் பேக்கில் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அர்க்காத் பண்ண இடத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொக்கி பக்கம் ஃப்ரண்ட் பக்கமும் கழுத்தில் கழுத்தில் நம்ம வளைவெல்லாம் வரைய வேணாம், ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்ட்ரைட் லைன் மட்டும் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கே வந்து இந்த இடத்துலையும் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் இதில் என்ன மாற்றம் வரணும்னு. அதே மாதிரி பேக்லேயும் அதே மாதிரி பேக்லேயும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன் மார்க் பண்ணணும்னா நம்ம கிராஸ் பீஸ் வரையறனால லைன் வந்து அதாவது நம்ம டாட் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் இப்படி கோணலாக வந்துடும். எது கரெக்டாக தேர்ட்டீன் இன்ச்சஸ் தேர்ட்டீன் இன்ச்சஸ் இப்போ நம்ம டாட் வைக்கிறோம்னா அந்த அளவு இங்கே இருக்கான்றதை நம்ம செக் பண்ணி ரெண்டு வாட்டி செக் பண்ணணும். ஸோ அதுக்கு இந்த லைனை போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி இந்த ஸ்ட்ரைட் லைன் போடும்போது எந்த கோணலும் வராது. அப்போ இப்போ நம்ம பேக் பார்ட்டை எடுத்துடலாம்.
இப்போ பேக் பார்ட் எடுத்ததுக்கப்புறம் நான் இப்படி திருப்பிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கிறனால. இப்போ நெக்ஸ்ட் பேக் பார்ட் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, ஷோல்டருக்கு நம்ம விட்டோம்ல அந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அரை இன்ச்சஸ் அங்கே நம்ம விட்டோம் அதே அரை இன்ச்சஸை நம்ம மார்க் பண்ணிக்கலாம் இங்கே. அதுக்கப்புறம் இப்போ ஆமோலில் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. எதுக்கு இந்த பாக்ஸ்னா, இப்போ கரெக்டாக ஒரு கால் இன்ச்சஸ், அதாவது அரை இன்ச்சஸ் கூட விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கரெக்டாக அரை இன்ச்சஸ் வந்து நீங்கள் அப்படியே கைக்குழியை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ நம்மளுக்கு அந்த ஸ்லீவில் நம்ம எப்படி ஃப்ரண்ட்டில் வெட்டுறோமோ அதே மாதிரி இதுலேயும் ஃப்ரண்ட்டில் ஒரு அரை இன்ச்சஸ் கைக்குழிக்கு நம்ம வெட்டணும். ஓகேவா? இப்போ வந்து என்னன்னா நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கம் வந்து ஒரு கால் இன்ச்சஸ் உள்ளடங்கி நம்ம மார்க் பண்ணணும். நான் அந்த துணியிலே மடக்கி காட்டியிருப்பேன், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாதுன்றதுக்காக தான் நான் இப்போ இதில் மார்க் பண்ணுறேன். ஒரு கால் இன்ச்சஸ் உள்ளடங்கி மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்போல் சைடு ஒரு ஆஃப் அன் இன்ச்சு, கரெக்டாக ஒரு ஆஃப் அன் இன்ச்சு, அதுக்கு நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுடுறேன். கரெக்டாக ஒரு அரை இன்ச்சஸ், ஏன்னா இங்கே டாட் பிடிக்கும் போது அது கரெக்டாக மேனேஜ் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டோட கழுத்து இறக்கம் இவங்களுக்கு ஆறு இன்ச்சஸ் வச்சுருக்கேன். ஸோ அந்த ஆறு இன்ச்சஸ் நான் அப்படியே வச்சு ஆறு இன்ச்சஸ் ரெடி அளவு. அந்த இந்த ரெடி அளவுலேருந்து இங்கே ஆறு இன்ச் வச்சோம்னா நம்ம கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது இன்னும் ஒரு கால் இன்ச் கீழே இறங்கிரும். ஸோ அதனால நான் அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் மட்டும் வச்சுக்கிறேன். இப்போ கழுத்தை வந்து லைட்டாக ஒரு கால் இன்ச்சஸ் உள்ளடங்கி இப்படி கர்வ் வரைஞ்சிங்கன்னா நல்ல யூ அழகாக கிடைக்கும். ஸோ அதனால் நான் உள்ளடங்கி எடுத்துக்கிட்டேன். தெரியுதா உங்களுக்கு? ஒரு கால் இன்ச்சஸ் தான், ரொம்பலாம் இல்லை, ஒரு கால் இன்ச்சஸ் வந்து உள்ளடங்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஃப்ரண்ட் டாட் எப்படி நம்ம மார்க் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இவங்களுக்கு ஃப்ரண்ட் டாட் வந்து நான் பதிமூணு இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அதாவது எப்படி பதிமூணு இன்ச்சஸ்னா, ரெடி அளவு பன்னெண்டு இன்ச்சஸ் கப்பு டாட்டோட ஹைட்டு, தையலுக்கு அரை இன்ச்சஸ் மேலே அரை இன்ச்சஸ் போயிடுச்சுன்னா ஸோ டோட்டலாக பதிமூணு இன்ச்சஸ் கப் டாட். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஷோல்டர்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சு விட்டுக்கோங்க. கரெக்டாக பாருங்கள், ஷோல்டர்லேருந்து எல்லா வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன், ஷோல்டர்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சு அந்த இடத்துலேருந்து, அதாவது தையலுக்கு நம்ம விட்டுருக்க ரெடி அளவுலேருந்து, இங்கே விட்டுருக்கோம்ல ஷோல்டர் தையலுக்கு, அந்த ரெடி அளவுலேருந்து பன்னெண்டு இன்ச்சஸ் நான் தையலுக்கு எடுத்துக்கிறேன். கப்பு டாட்டோட ஹைட்டு பன்னெண்டு இன்ச்சஸ், அதுலேருந்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சஸ் விட்டுக்கிறோம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மேலே தையலுக்கு விட்டதும் இங்கே தையலுக்கு விட்டதும் சேர்த்தா பதிமூணு இன்ச்சஸ் வரும் அவங்களுக்கு. அதை தான் நான் சொன்னேன். இப்போ இவங்களுக்கு ரெடி அளவு கப்பு டாட்டோட ஹைட்டு பன்னெண்டு இன்ச்சஸ் தான். ரெண்டு தையலுக்கு மேலேயும் கீழேயும் விட்டால் பதிமூணு இன்ச்சஸ் டோட்டலாக. இப்போ நான் பன்னெண்டு இன்ச்சஸ் தான் இவங்களுக்கு கப்பு டாட் ஹைட் வச்சுருக்கேன். இப்போ இந்த பதிமூணு இன்ச்சஸில் நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம்.
புரியுதா? பதிமூணு இன்ச்சஸ் நான் ஏன் சொல்கிறேன்னா மேல் தையலுக்கும் கீழ் தையலுக்கும் சேர்த்து பதிமூணு இன்ச்சஸ். ஆனால் ரெடி அளவு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சஸ் தான் கப்பு டாட்டுக்கு. இப்போ நான் அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போடுறேன். எதுக்கு நம்ம இப்போ இந்த லைன் போட்டோன்றது உங்களுக்கு இப்போ புரியும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுக்கு லைன் இருக்கா இல்லையான்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு, அதுக்கு முன்னாடி கப்போட சென்டர் டாட் எங்கே இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும்ல. நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம கழுத்தோட அகலம் வந்து மூணு இன்ச்சஸ் வச்சோம். ப்ளஸ் இங்கே ஷோல்டரில் ஒரு ஒரு இன்ச்சு, அப்போ மூணு ப்ளஸ் ஒன்று நாலு இன்ச்சஸ். எந்த இடத்துலேருந்து மார்க் பண்ணணும்னா இந்த இடத்துலேருந்து தான் மார்க் பண்ணணும். இது கிடையாது, இந்த லைன் கிடையாது, இந்த லைன் இல்லை. ஏன்னா கால் இன்ச்சஸ் விட்டு தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இப்போ அந்த நாலு இன்ச்சஸை நம்ம கரெக்டாக வச்சுக்கிறோம். ஏன் நாலு இன்ச்சஸ்னால் கழுத்தகலம் மூணு ப்ளஸ் இந்த ஷோல்டருக்கு ஒன்று, இங்கேருந்து தான் நம்ம சென்டர் டாட் மார்க் பண்ணோம். ஸோ அதனால டோட்டலாக நாலு இன்ச்சஸ் நான் வச்சுக்கிறேன். இதுதான் சென்டர் டாட்டோட மார்க்கு. இப்போ இந்த பக்கத்துல இருந்து ரெண்டு பக்கமும் ஷேப் எடுக்கணும்ல, அதனால நான் ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் விட்டுக்கிறேன். இங்கிட்டு ரெண்டு, இந்த இடத்த தான் நம்ம எடுத்துக்கணும், இந்த லைன் கிடையாது. ஆஃப் இன் இன்ச் விட்டு வெளியே எடுத்த லைன் தான் உண்டு. ஸோ அதனால அதில் நான் ரெண்டு இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ சென்டர் டாட் எதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ரெண்டு சைடும் ஷேப் எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஃப்ரண்ட் ரொம்ப ஈஸி. இப்போ இந்த லைன் கிடையாது. இவ்வளோதான் ஃப்ரண்ட்டுக்கான மார்க்கிங்ஸ். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இவங்களுக்கு கப்பு டாட்டோட அகலம் என்னன்னா ரெண்டு பக்கமும் ஒன்னே கால் ஒன்னே கால். ஸோ நீங்கள் அதை வந்து நம்ம வெட்டும் போது, அது தைக்கும் போது நம்ம அதை மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கேயும் ஒன்னே கால், இங்கேயும் ஒன்னே கால். அளவு வந்து ரெண்டரை இன்ச்சஸ் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது கப்பு டாட்டு. இதுக்கு ரெண்டுத்துக்கும் சென்டர் எடுத்தோம்னா இந்த இடத்துல மார்க்கிங்ஸ் வரும். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து நம்ம மார்க் பண்ணோம்னா கரெக்டாக இதோட சென்டர் இப்படி வரும். இப்போ நம்ம ரெண்டு டாட்டு தச்சோன்னே இப்படி நம்மளுக்கு சென்டர் மார்க் அங்கே ஆல்ரெடி கிடச்சிரும். அதில் நம்மளுக்கு கப்பு வரைஞ்சிக்கலாம், கப்பு தச்சுக்கலாம். இவ்வளோ தான். நான் த ஸ்டிச்சிங் வீடியோ வேணுனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இவ்வளோதான் ஃப்ரண்ட்டு. உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பட்டி எப்படி வெட்டுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ இதில் துணி நிறையாவே இருக்குது. நம்ம பட்டிக்கும் ரெண்டு பீஸ் பட்டி, நான் மூணு பீஸ் வைப்பேன் எப்போதும் பட்டிக்கு. அப்போ நல்லா நம்மளுக்கு கிரிப்பு கிடைக்குன்றதுக்காக. இப்போ நான் பட்டி எப்படி வெட்டுவேன் வெட்டுவேன்னா இந்த பேக் பார்ட்டை அப்படியே எடுத்து வச்சுக்குவேன். அதில் நான் ஒரு மார்க் பண்ணிட்டு அப்படியே நான் இதை வெட்டி எடுத்துருவேன். இப்போ ஏன் இப்படி இவ்வளோ துணியை வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதில் துணி நிறையா இருக்கிறதுனால நான் இப்படி எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா நான் அதுக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துருவேன். இப்போ வந்து டாட் எப்படி நம்ம இதை வெட்டணும்னா, நான் இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சஸ் தையலுக்கு வந்து மடித்து இங்கே தைச்சிருவேன். அப்போ நம்மளுக்கு இடுப்பில் பார்த்தீங்கன்னா கிரிப்பாக நிற்கும், இந்த சுருண்டுக்கிட்டுலாம் இருக்காமல் பண்ணும். அப்போ நான் இப்படி மடித்து தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் இந்த டாட்டும் பிடிச்சிருவேன். இப்போ இந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் த பார்த்தீங்கன்னா இப்படி ஷேப் வரும். அப்போ நம்ம பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் எடுத்து நம்ம வைக்கும் போது நம்மளுக்கு அழகாக அந்த கப்போட இது வந்து பட்டியோட ஷேப் அழகாக கிடைக்கும். அப்போ நான் அந்த ஷேப்பை மார்க் பண்ணிக்கிட்டு நான் ஸ்டிச்சிங் போடும்போது ஸ்டிச் பண்ணிக்குவேன். இப்போ நான் இப்படியே தான் ப்ளைனாக தான் எடுத்து வச்சுக்குவேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது கிராஸ் பீஸ். இது கைக்கு நம்ம ஒட்டு கொடுக்கணும்னு சொன்னால அந்த கைக்கு ஒட்டு கொடுக்கறதுக்கும் இதில் இதுலேருந்து எடுத்துக்கலாம். இதுலேருந்து கைக்கு ஒட்டு கொடுக்கறதுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கிராஸ் பீஸ் வெட்டிக்கலாம். கிராஸ் பீஸ் எப்போதுமே இங்கே பாருங்க, நான் சொல்கிற மாதிரி வெட்டி பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்கேலோட அளவு இருக்குல்ல, அந்த ஸ்கேலோட அளவை அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிராஸ் பீஸை வெட்டி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் ப்ளவுஸோட கட்டிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது எந்த அளவுக்கு வந்து மெஷர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு பிளவுஸ் கட்டிங் வீடியோவோ இல்லை ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோஸ் நான் போடுறேன். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாகவும் இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.